Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி, என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஐந்திலே சங்கீதக்காரர் தாவீது உமது கையில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். இது அவர் மரண தருவாயில் சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல, ஜெபம் அல்ல. வாழ்வின் மத்தியிலே ஒரு நெருக்கடியான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலையிலே அவர் காப்பாற்றி இருக்கிறார். அந்த சூழ்நிலையிலே என் ஆவியையும் உன் கரத்திலே நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஜெபிக்கிறார். எவ்வளவு நம்பிக்கை பாருங்கள். நாமும் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய வேலையை முடித்து இரவிலே படுக்கைக்கு செல்கிறோம். அந்த படுக்கைக்கு செல்லும் பொழுது அநேகர் தூக்கத்திலே இறந்து விடுகிறார்கள். நாளைய தினம் கர்த்தருக்குரியது, நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் இப்படி ஜெபிக்க வேண்டுமா? ஆண்டவரே, என்னுடைய ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன். ராத்திரி மாத்திரமல்ல, எப்பொழுதும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் வேண்டும், ஒப்பு கொடுக்கிற அனுபவம் வேண்டும். அது எந்த அடிப்படையில் நாம் அப்படி கொடுக்கிறோம் என்றால், நிச்சயமாகவே என் தேவன் என்னிடத்தில் திரும்ப கொடுப்பார். நான் ஒப்பு கொடுப்பதை திரும்ப கொடுப்பார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறிலே, பிதாவே உம்முடைய கையில் என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜீவனை விட்டார். பிதாவிடத்தில் நம்பிக்கையோடு என் ஆவியை ஒப்பு கொடுக்கிறேன், திரும்ப கொடுத்தார். மூன்றாம் நாள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். ஆக நிச்சயமாகவே நாம் ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்கும் பொழுது நமக்கு வேண்டியதை கொடுப்பார். அதுதான் இந்த வசனத்தின் சத்தியம். அவர் எப்படிப்பட்ட ஒரு தேவன்? எபேசியர் மூணு இருபதில் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் மேலாக கிரியை செய்கிறவர். நாம் ஜபத்தில் நம் தேவைகளை கேட்போம். இது ஜபத்தின் ஒரு பகுதி. ஆனால் நம் இருதயத்தில் நினைப்பதற்கு அதை அவர் அறிந்து அதற்கு மேலாக கிரியை செய்கிற தேவன் நம் தேவன். ஆகவே ஒப்பு கொடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, ஒப்புவிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் கடைபிடிக்க வேண்டும். எந்த வேலையாக, எந்த காரியமாக நம்ம நடைமுறை வாழ்க்கையிலே இருந்தாலும் கர்த்தரிடத்தில் ஒப்புவிப்போம்.